அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது சங்ககால புலவர்கள் பற்றிய மாதிரி வினாத்தாள். சரிங்களா? வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். அகத்தியர் தென்புலத்தார் கடனை தீர்ப்பதற்காக யாரை மணந்து கொண்டார்? உலோப முத்திரை என்கின்ற பெண்ணை. அவங்க யார் அப்படின்னாக்க விதர்ப்ப நாட்டு மகள். அது தென்புலத்தார் கடன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க நம்முடைய முன்னோர்கள் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய இறந்த நாளுக்காக கொடுக்கப்படுகின்ற கடன். வியாச முனிவர் வேதத்தை இயற்றுவதற்கு முன்பே தொல்காப்பியம் இயற்றப்பெற்றது என்று கூறுபவர் உவே சாமிநாத ஐயர். தன்னை நாடி வந்த புலவர்களுக்கு மான்கறியும் சோறும் பாக்கு மட்டையில் படைத்து உண்ணச் செய்து பரிசில் நல்கிய வள்ளல் யார்? மல்லிக்கையான் காரியாதி. திருந்துமொழி மோசி பாடிய ஆய் என்று யார் யாரை பாராட்டுகின்றார்? பெருஞ்சித்திரனார் அவர்கள் உறையூர் ஏணிச்சேரி முடமோசியாரை பாடுகின்றார். அதாவது ஆய் அண்டிரன் அவனை வந்து அந்த வள்ளல் அவனை இந்த முடமோசியார் என்கின்ற புலவர் மிக சிறப்பாக பாராட்டி பாடியிருப்பார். அதனால் இவர் அந்த தொடரை கொண்டு முடமோசியாரை பாராட்டுகின்றார். பருவமடைந்த பெண்ணிடம் தோன்றும் அடையாளங்கள் இவை என்று அடையாளங்களை வரிசைப்படுத்தும் புலவர் அண்டர் மகன் குரு வழுதியார். இவன் நிழலில் வாழும்போது கடல் வற்றி போனாலும் ஞாயிறு தெற்கில் எழுந்தாலும் தனக்கு கவலை இல்லை என்று எந்த புலவர் இவன் என்று குறிப்பிடுகின்றார்? எருங்காட்டு தாயங்கண்ணனார் அவர்கள் சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவனை குறிப்பிடுகின்றார். ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவது அன்று இவ்வுலகத்து இயற்கை என்று பாடிய புலவர் இடைக்குன்றூர் கிழார். சரிங்களா? அடுத்து வணிகரை இக்காலத்தில் செட்டியார் என்று பெயரிட்டு வழங்குவது போல அக்காலத்தில் எப்பெயரில் குறிப்பிட்டனர்? சாத்தனார் என்னும் பெயரில் குறிப்பிட்டனர். வானம் வறண்டு போன காலத்தில் உதவியதாக கூறப்படும் புறநானூறு காட்டுகின்ற வள்ளல் யார்? சோழ நாட்டு பிடவூர் கிழார் மகன் பெருஞ்சாத்தன். பிறப்பில் 8 வகையான குறைகள் குறித்து பாடியுள்ள புலவர் உறையூர் முதுகண்ணன் சாத்தனார். அவர் வந்து புறநானூற்றில் கூறுகின்றார்ப்பா. அதாவது உடம்புல குறை இருக்கும், கண்ணுல குறை இருக்கும், இந்த மாதிரியான கை கால் குறை, இந்த மாதிரியான 8 வகை குறைகளை அவர் கூறுகின்றார். பித்து பிடித்தவன், இப்படி 8 வகை குறைகளை அவர் வரிசைப்படுத்துகின்றார். கூழ் கொடுத்து அசதியை போக்கிய வள்ளல் மீது எழுந்த நூலின் பெயர் என்ன? அசதி கோவை. பாடியவர் ஔவையார். ஔவையார் வந்து ஒரு இடத்துல தங்கி இருக்கும்போது என்ன செஞ்சா மயக்கம் போட்டு இது பண்ணிடுறாங்க. உடனே என்ன செய்யறாரு, ஒருவர் வந்து அவருக்கு ஔவையாருக்கு கூழ் கொடுத்து அவருடைய மயக்கத்தை நீக்குகின்றார். அப்ப அந்த அம்மா கேட்குறாங்க, யாருப்பா நீ, உன் பேர் என்னன்னு கேட்குறாங்க. அசதியா இருக்கு அப்படின்னாராம். உங்க அப்பா பேர் என்ன அப்படின்னு அசதியா இருக்கு அப்படின்னாராம். உன் ஊர் பேர் என்ன அப்படின்னு அதுக்கு அசதியா இருக்கு அப்படின்னாராம். சரி, உன் குடிசை எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் ஐவல் காட்டு எல்லை இருக்கின்றது குடிசை அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சொன்னதுனால அந்த ஔவையார் என்ன செய்கின்றார், அவர் மீது, ஏன்னா தனக்கு காப்பாற்றினார் அல்லவா, அதனால் அந்த வள்ளலின் மீது அசதி கோவை பாடினார். அடுத்து இறைவன் ஆடிய ஆடிக்கூத்தில் உடுக்கையிலிருந்து பிறந்தது ஓசை, ஓசையின் சுழலிருந்து இசையின் உயிர்ப்பு என்றெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இந்த கருத்துக்கள் கூத்த நூலின் எப்பிரிவு கூறுகின்றது? சுவை நூல் கூறுகின்றது. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா, கூத்த நூல் பார்த்தீங்கன்னாக்கா 3 பிரிவுகள் கொண்டது. அதில் இரண்டாவதாக அமைந்திருக்கின்ற பிரிவு சுவை நூல் என்கின்ற பிரிவு. அதில் இந்த பாடல் இடம்பெறுகின்றது. நெல்லிக்கனியில் பாதியை தான் தின்றுவிட்டு மீதி பாதியை அவ்வைக்கு கொடுத்த வணிகன் யார்? நாகன் வந்தன். பெய்த மழையின் ஈரம் காயும் முன் வயலை உழுது விடுவதற்காக ஒரே ஓர் ஏரை உடைய உழவன் விரைந்து செல்வதைப் போல தலைவனின் உள்ளமானது தலைவியை காண விரைந்தது என்று காட்சிப்படுத்திய புலவர் யார்? இந்த மாதிரியான ஒரு உவமையை கொடுத்ததுனால அந்த உவமையின் பெயராலேயே இந்த புலவருக்கு பெயர் அமைந்திருப்பார், ஓர் ஏர் உழவர். சரிங்களா? காக்கைக்கு வைக்கப்படும் சோற்றினை பலி என்று குறிப்பிட்டு பாடிய புலவர் காக்கை பாடினியார் நச்செள்ளையார். புறநானூற்றில் 190 என்ற எண் கொண்ட ஒரே ஒரு பாடலை மட்டும் பாடிய புலவர் சோழன் நல்லுருத்திரன். வியாச பாரதத்தை எந்தெந்த பாக்களில் பெருந்தேவனார் பாடியிருக்கிறார்? நல்லா கவனிங்க. பெருந்தேவனார் அப்படிங்கிறவர் வந்து நம்ம பின்னால பார்த்திருக்கின்றோம். அதாவது பிற்கால காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி புராணங்கள் அதுல பார்த்திருக்கோம். இவர் வந்து சங்ககால புலவர் கிடையாது, அது முக்கியமானது. சரிங்களா? சரி, இவர் இந்த வியாச பாரதத்தை எப்படியெல்லாம் பாடியிருக்கின்றார்? வெண்பா, அகவல், நடு நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா உரைநடை விரவி வர இவர் இந்த பாரதத்தை பாடியிருக்கின்றார். அதுதான் பாரத வெண்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இவர் பேரு பாரத வெண்பா பாடிய பெருந்தேவனார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கபிலர் பாரி மகளிரை மலையன் என்னும் கடையெழு வள்ளலுக்கு திருமணம் செய்து கொடுத்த பின்னர் தீயில் இறங்கி உயிர் நீத்தார் என்று கூறும் கல்வெட்டு எது? முதலாம் ராசராசன் காலத்து கல்வெட்டு. இந்த மாதிரி கல்வெட்டு செய்திகள் நிறைய இருக்கின்றனப்பா. சங்ககால புலவர்கள், அடுத்து சங்க அரிய காலத்து புலவர்கள், அந்த நூல்களில் இடம்பெறுகின்ற கருத்துக்கள் எல்லாம் கல்வெட்டுகள் குறிப்பிடப்படுகின்றன. பல்லவர் காலத்து செய்திகள்லாம் இதுக்கும் பார்த்தீங்கன்னா தனியாக கல்வெட்டியல் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட் இருக்குங்கப்பா. அதுல யார் யாருடைய காலத்தில் அப்படின்னு சொல்லி வரிசைப்பட இருக்கும். அந்த இணைப்பை இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள்.
யானையோடு வருபவரை புறமுதுகிட்டு ஓடச் செய்வேன். அவ்வாறு செய்யேன் எனில் என் மனைவியை பிரிவேன். திறமையில்லாத ஒருவனை கொண்டு ஆட்சி புரிய செய்வேன் என்றெல்லாம் வஞ்சினம் கூறிய புலவர் யார்? ஒல்லையூர் தந்த பூதப்பாண்டியன். சிவன் வந்து பாண்டியன் என்கின்ற மன்னன். அவன் புலவராகவும் இருந்து பாடிய பாடல் இந்த பாடல். சங்ககால புலவர்களில் ஒருவரான தாயங்கண்ணனாரின் மனைவியின் பெயர் என்ன? தாயங்கன்னியார். அவருடைய தொழில் என்ன அப்படின்னாக்கா அந்த அம்மாவும் புலவர் தான். சரிங்களா? அடுத்து தலைவன் தலைவியை விட்டுவிட்டு பரத்தையிடம் செல்வது என்பதால் இந்த புலவரின் பெயர் இவ்வாறு அமைந்ததாக கூறப்படும் புலவர் ஓரம் போகியார். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரம் போகியாருடைய பாடல்கள் அனைத்தும் பார்த்தோமானால் மருதத்திணை பாடல்கள் தான். மருதம் தான் என்ன? உடலும் உடல் நிமித்தமும். அதாவது தலைவன் வந்து தலைவியை விட்டு விட்டு பரத்தையிடம் செல்லுதல். சரிங்களா? அதனாலேயே இவர் பெயர் வந்து ஓரம் போகியார். ஓரம் போதல் தானே, அதனால இந்த புலவரின் பெயர் இவ்வாறு அமைந்தது என்று கூறுவர். நல் அச்சுதனார் என்னும் புலவர் இயற்றிய பரிபாடல் ஒன்றனுக்கு இசையமைத்து பாடிய புலவர் யார்? கண்ணகனார். சரிங்கப்ப. ஆக சங்க காலத்து புலவர்கள் பற்றிய கருத்துக்களை மாதிரி வினாத்தாளாக இந்த பதிவில் பார்த்தோம்பா. இதே மாதிரி சங்ககாலம் பற்றிய குறிப்புகள் வந்து மாதிரி வினாத்தாள்கள் இருக்கின்றன. அவற்றை இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அதே சமயம் 8 தொகை, 10 பாட்டு, சங்கம் மருவிய காலநூல், 18 கீழ்கணக்கு இதனுடைய பதிவுகளும் இருக்கின்றனப்பா. அவற்றை இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து பதியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.